ஏங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, திரும்ப அந்த அயோக்கியனுக்கே ஓட்டு போடணுமான்னு யோசனையாக இருக்குது.
என்ன திடீர்னு?
பரம்பரை பரம்பரையாக சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறோம், ஏன் எதுக்குன்னு கேட்காம. நம்ம கஷ்டம் ஏதாவது மாறி இருக்கா? காலங்காலமாக முன்னேறாம அப்படியே தானே இருக்கோம்.
உண்மைதான். சரி விடுங்க, இந்த தடவை யார் நல்லது பண்ணுவாங்கன்னு பார்த்து ஓட்டு போட்டா போச்சு.
நாம் வேற காசு வாங்கிட்டோமே.
ஆ, அது நம்ம காசு தானே, நம்மக்கிட்ட திருடின காசு தானே கொடுத்தாங்க.
அப்பா, கெட்டவங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நம்ம பரம்பரையே முன்னே இல்லைன்னு சொன்னீங்க. மறுபடியும் அதே தப்பா பண்ணால் எங்கள் வாழ்க்கை அப்படி தானேப்பா ஆகும். நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டால் தானே நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும்.
சிந்தியுங்கள் வாக்களிக்கும் முன்.